விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் போராட்டத்தை கேவலமாக பேசிய பெண்ணுக்கு பிரான்ஸ் நடுவீதியில் நடந்த சம்பவம் வெளியானது காணொளி.
எனக்கு காட்ட தேவையில்லடா, நான் ஏன் காட்டணும்?
எங்க நாட்டு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மட்டும்தான். அவன் தான் இருக்கணும் உங்களை எல்லாம் அடக்குறதுக்கு.
தலைகீழாக சுழன்ற நடிகர் அஜித் ஓடிய கார் vidamuyatsi படப்பிடிப்பின் போது ஏற்பட்ட பரிதாபம். பெரும் சோகத்தில் ரசிகர் வெள்ளம். வெளியான முழு விபரம். கொழும்பில் புறப்பட்டு இடைவானில் பயணித்த விமானத்தில் திடீர் பழுது. அதிவேகத்தில் ஓடு தளத்துக்கு திரும்பிய விமானத்தால் பரபரப்பு. நடுச்சாமத்தில் கிளிநொச்சி பஸ் நிலையம் வந்த அமைச்சர் டக்ளஸ் குடித்து அட்டகாசம் போட்ட நபரை இழுத்துச் சென்ற காட்சிகள். பொதுமக்கள் கூறிய நன்றி. காரொன்றில் கடத்திச் செல்லப்பட்ட ஒன்பது கிலோகிராம் கஞ்சா மற்றும் பத்தொன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தமிழர் பகுதியொன்றில் அதிரடி காட்டிய போலீசார். பிரபல பாடசாலையில் இரண்டாம் வகுப்பு மாணவனுக்கு நடந்த கொடூரம். ஆசிரியர் கூறிய காரணம் சரியெனவும் பிழையெனவும் வாதிடும் மக்கள். வெளியான முழு விபரம்.
ஆவன்னா தெரியாம நின்றா அடிக்காம என்ன கொஞ்சுறதோ?
ஓ ஓ விளங்கியல நீங்க.
அதிரடியாக பதவியிலிருந்து தூக்கப்பட்டார் மைத்திரிபால சந்திரிகா கொடுத்த மனு பரபரப்பாகும் விவகாரம். அலவந்தி தங்க இளவரசிக்கு தீ வைக்கப்பட்டதா தீ பிடித்ததா? ஸ்ரீலங்காவின் அதிக அவதானம் பெற்ற பேருந்திற்கு வந்த நிலை. விடுதலை புலிகள் மீளுருவாக்கமா? பிரித்தானியாவில் இருந்து வந்த இளைஞன் அதிரடி கைது. அண்டவெளியில் ஏற்படும் அபூர்வ நிகழ்வை காண இலங்கையர்களுக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு. பிரான்சில் இலங்கை தமிழரையும் விடுதலை போராட்டத்தையும் இழிவாக அநாகரிகமான வார்த்தைகளால் பேசி டிக்டாக்கில் வீடியோ வெளியிட்ட தமிழ் பெண்ணை புலம்பெயர்ந்து வாழும் இலங்கை தமிழர்கள் தாக்கிய காணொலி ஒன்று தற்சமயம் வெளியாகியுள்ளது. குறித்த காணொலியில் பெண்ணொருவர் ஈழத் தமிழர்களையும் புலிகளின் தலைவரையும் போராட்டத்தில் கலந்து கொண்ட மாவீரர்கள் பற்றியும் தவறாக பேசியதாக தெரிய வந்துள்ளது. இதனை அறிந்த அங்கிருந்த இலங்கை தமிழர்கள் பெண்ணிடம் சென்று ஈழத்தை பற்றி பேசக்கூடாது என்று கூறி தாக்கியுள்ளனர். மேலும் கையில் இருந்த உணவை அவர் மீது எறிந்துள்ளனர். மேலும் குறித்த பெண் ஈழத்தில் உள்ள தாய்மார்களை எல்லாம் வேசி என கூறியுள்ளதாகவும் கூட்டத்தில் இருந்த ஒருவர் குறித்த காணொலியில் தெரிவித்துள்ளார்.
எனக்கு காட்ட தேவையில்லடா, நான் ஏன் காட்டணும்?
நீங்க பிரிச்சு கேட்டதுக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. நாங்க கொடுக்க மாட்டோம் உங்களுக்கு. எங்க நாட்டு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மட்டும்தான். அவன் தான் இருக்கணும் உங்களை எல்லாம் அடக்குறதுக்கு. உங்களை எல்லாம் அவன் போர்டரை தாண்டி வர விட்டதே மொத பிள்ளை. மொத வேலை நான் லெட்டர் ஒன்று போடுறேன் மஹிந்த ராஜபக்சக்கு.
கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட கட்டார் விமானம் ஒன்று அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கட்டார் ஏர்வேஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான ஏ முன்னூற்று ஐம்பது தொள்ளாயிரம் ரக விமானம் டோஹா செல்லும் விமானம் கட்டுநாயக விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சிறிது நேரத்தில் மீண்டும் தரையிறங்கியுள்ளது. சக்கர அமைப்பில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு இதற்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. விமானத்தின் சக்கர பகுதி சரியாக இயங்காத காரணத்தினால் அதனை சீர்படுத்தும் வரையில் விமானத்தினை நிறுத்த பொறியியல் பிரிவினர் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பஸ் தரிப்பிடத்தில் நேற்றைய தினம் அதிகாலை இரண்டு மணியளவில் நபர் ஒருவர் குடித்துவிட்டு பொதுமக்களை தாக்கி அட்டகாசம் செய்துள்ளார். இதனையடுத்து அங்கிருந்த பொதுமக்கள் அதிகாலை இரண்டு மணியளவில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு தொலைபேசியில் தொடர்பை ஏற்படுத்தி பஸ் தரிப்பிடத்தில் அமைதி நிலையை ஏற்படுத்த உதவுமாறு அவசர கோரிக்கை முன்வைத்தனர். அதனைத் தொடர்ந்து இரவுடன் இரவாக போலீசாரை பஸ் தரிப்பிடத்துக்கு அனுப்பி வைத்து அட்டகாசம் புரிந்த நபரை கைது செய்யுமாறு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை உடனடியாக நடவடிக்கை எடுத்து உதவிய அமைச்சரை நேரடியாக வருமாறு வியாபாரிகள் அழைத்த நிலையில் காலை பஸ் தரிப்பிடத்துக்கு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேரடி விஜயத்தை மேற்கொண்டார். இந்த சம்பவம் தொடர்பில் அவருடைய முகநூல் பக்கத்தில் பதிவொன்று வெளியிடப்பட்டுள்ளது. வவுனியாவில் பல லட்சம் பணத்துடன் பெருமளவு கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா விசேட குற்றப்புலனாய்வு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் துரிதமாக செயல்பட்ட போலீசார் கார் ஒன்றில் கடத்திச் செல்லப்பட்ட ஒன்பது கிலோகிராம் கஞ்சா மற்றும் பத்தொன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை மீட்டுள்ளனர். அத்துடன் காரில் பயணித்த வவுனியா நெடுங்கேணி பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தேழு வயதான நபர் ஒருவரும், ஒட்டுசுட்டான் பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய நபர் மற்றும் வவுனியாவைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவரும் மூவருமாக கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர்கள் பயணித்த காரையும் போலீசார் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். வவுனியா சுந்தரபுரம் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் தரம் இரண்டில் கல்வி பயிலும் மாணவன் மீது ஆசிரியர் கண்மூடித்தனமாக தாக்கியதில் மாணவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று பாடசாலை முடிவடைந்து வீட்டிற்கு வந்த சிறுவனின் முகத்திலும் தலையிலும் அடிகாயங்கள் காணப்பட்டதைத் தொடர்ந்து பெற்றோர் சிறுவனிடம் விசாரித்ததில் அவரின் ஆசிரியை தாக்கியதாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சிறுவனின் தந்தை குறித்த ஆசிரியருக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு சிறுவனை தாக்கியமைக்கான காரணம் என்ன மற்றும் காலுக்கு கீழே அடித்திருக்கலாம் என்றும் தெரிவித்தார். இது தொடர்பில் வைத்தியசாலை போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் சட்ட வைத்திய அதிகாரியின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீங்க அடிச்சினீங்களோ?
ஓ.
ஆ, இல்லை, அடிச்சிருக்கிறீங்க டீச்சர். அங்கே கண்ணாடியிலலாம் காயமாக இருக்குது.
எவ்விடத்துல?
கண்ணாடியில் காயமாக இருக்குது, தலையெல்லாம் வீங்கி இருக்குது டீச்சர். நீங்கள் நான் உங்களுக்கு சொன்னா டீச்சர், அடிக்கிறதா இருந்தால் நீங்கள் கையில் இல்லாட்டி காலில் அடிக்கிறதா தானே டீச்சர்?
கையிலையும் கால்ல இருந்து அடிச்சா பிள்ளை அங்கால இங்கால எல்லாம் ஓடினா சில நேரம் பட்டிருக்கும். உங்களோட பிள்ளைக்கா இங்க ஏதாவது காய்ச்சி கொண்டு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க. ஆனா அவனா கூட தெரியாம நிக்கிறான். க- தயவு செஞ்சு நாளை வந்து கூட்டிட்டு போங்க. நானே எடுக்கணும்னு தான் நினைச்சு கொண்டு இருந்தேன்.
ஆஹா ஆ.
இப்ப நீங்க எடுத்ததுக்காக சொல்லி சொல்லணும்னு இருக்க சொல்றேன்.
ஓ, என்ன டீச்சர்?
ஒரு எழுத்து தெரியாம நிக்கிறான்.
ஓ, எழுத்து தெரியும்.
ஆனா பிறகு ஆவன்னா தெரியாம நின்றா அடிக்காம என்ன கொஞ்சிறதோ?
எழு- ஓ ஓ விளங்கியல. நீங்கள் கொஞ்சம் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை டீச்சர். உங்களை கொஞ்சம் சொல்லி உங்களை கொஞ்சம் சொல்லி நான் உங்களை கு- கு- உங்கள்ட்ட பாரம் கொடுக்கலையே.
ஆ.
பிள்ளைய பிள்ளைய படி கொடுக்க சொல்லி தான் நான் பாரம் கொடுத்தேன். சரியா? இல்லை உங்களுக்கு சரியா?
ஓ.
நீங்கள் இப்படி இப்படி ஒரு பிள்ளைய இப்படி அடிக்கக்கூடாது, இப்படி கொடூரப்படுத்தக்கூடாது பிள்ளைய. சரியா? நான் நாளை காய்ச்சி கொள்றேன்னா மிச்சத்தை நேரடியாக நாளை காய்க்கிறேன் டீச்சர்.
ஆ. ஓகே.
ஓகே.
ஆ okay okay.
Sri Lanka சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சமர்ப்பித்த மனு ஒன்றை ஆராய்ந்தே நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளது. கொட்டாஞ்சேனை மோதர அழுத் மாவட்ட பாலத்திற்கு அருகாமையில் நேற்று காலை லேலன் தனியார் பேருந்தொன்று திடீரென்று தீப்பிடித்து முற்றிலும் எரிந்து நாசமாகியுள்ளதாக கொட்டாஞ்சேனை போலீசார் தெரிவித்தனர். அலவந்தி தங்க இளவரசி என்ற பெயரால் அனைவராலும் அறியப்படும் இந்த தனியார் பேருந்து கரணி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு சொந்தமானதென்றும் கண்டிக்கு யாத்திரை செல்லவிருந்த நபர்களை ஏற்றிக்கொண்டு மோதரை பிரதேசத்துக்கு அதிகாலை ஐந்து மணியளவில் வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மோதர அழுத்து மாவத்தை பகுதியில் பஸ் வண்டியை வழியிலே நிறுத்திவிட்டு சாரதியும் உதவியாளரும் தேநீர் அருந்த அருகாமையில் உள்ள உணவகத்துக்கு சென்றபோது புகை மூட்டத்துடன் பஸ் தீப்பிடித்தெரிவதை கண்டதாக போலீசார் கூறியுள்ளனர். பீதியடைந்த சாரதி மற்றும் நடத்துனர் மற்றும் துறைமுக போலீஸில் கடமையாற்றிய இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையத்துக்கும் தீயணைப்பு சேவை திணைக்களத்துக்கும் சம்பவம் தொடர்பில் அறிவித்தனர். கொழும்பு தீயணைப்பு சேவை திணைக்களத்துக்கு சொந்தமான இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை அணைத்ததாக போலீசார் தெரிவித்தனர். தீயை அணைத்த போதிலும் பேருந்து பலத்து எரிந்து சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தீ ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் தெரியவில்லை என்றும் திடீர் தொழில்நுட்ப கோளாறு அல்லது தனிப்பட்ட தகராறின் காரணமாகவே யாரோ பேருந்துக்கு தீ வைத்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். தமிழீழ விடுதலை புலிகளை மீண்டும் உருவாக்கம் செய்ய முயன்ற குற்றச்சாட்டில் பிரித்தானியாவில் இருந்து இலங்கைக்கு வந்த இளைஞர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். லண்டனில் இருந்து இலங்கைக்கு வருகை தந்த குறித்த இளைஞன் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வழிபாடுகளில் ஈடுபடுவதற்காக சென்றுள்ளார். மேலும் குறித்த இளைஞன் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் தற்போது மனித உரிமை ஆணைக்குழுவில் கைது செய்யப்பட்ட இளைஞனின் தாயாரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் இருந்து கடந்த மாதம் ஏழாம் தேதி நாட்டிற்கு வருகை தந்த குறித்த இளைஞனிடம் வவுனியா வடக்கு மேலை ஆர்ப்பாட்டம் தொடர்பாகவும் புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வான்பரப்பில் ஏற்படும் அதிசய நிகழ்வினை பார்வையிடும் வாய்ப்பு இளைஞர்களுக்கு கிடைத்துள்ளது. பன்னிரண்டு பி பொன்ஸ் புரோக்ஸ் என்ற விஞ்ஞான பெயர் கொண்ட வால் நட்சத்திரத்தை காண முடியும் என கொழும்பு பல்கலைக்கழக வானியல் மற்றும் விண்வெளி விஞ்ஞான பிரிவின் பேராசிரியர் ஜானக்கு அடசூரிய தெரிவித்துள்ளார். எதிர்வரும் எட்டாம் தேதி முதல் இதனை வெற்றுக்கண்ணால் பார்க்க முடியும் என அடசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி அதிகபட்ச வால் நட்சத்திரம் காண முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அன்று இந்த வால் நட்சத்திரம் பூமியில் இருந்து ஒரு கிலோமீட்டர் இருநூற்றி நாற்பது மில்லியன் தூரம் பயணிக்கும். பனிரெண்டு பி பொன்ஸ் புரோக்ஸ் என்ற வால் நட்சத்திரம் இந்த மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் சூரிய அஸ்தமனத்தின் பின்னர் மேற்கு வானில் அடிவானத்துக்கு அருகில் அவதானிக்க முடியும் என பேராசிரியர் ஜானக்கு அதசூரிய மேலும் தெரிவித்துள்ளார்.
மகிழ் திருமேனியின் இயக்கத்தில் ajith நடிக்கும் புதிய படத்திற்கு vidamuyatsi என தலைப்பிடப்பட்டுள்ளது. இந்த படத்தின் படப்பிடிப்பானது கடந்த ஆண்டு முதல் மும்முரமாக நடைபெற்று வந்தது. அண்மையில் மத்திய பிரதேசத்துக்கு பைக் பயணம் மேற்கொண்ட ajith சில தினங்களுக்கு முன்னர் சென்னைக்கு திரும்பியிருந்தார். இதனையடுத்து தற்போது மீண்டும் vidamuyatsi படப்பிடிப்பு தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது ajith கார் ஓட்டும் வீடியோ ஒன்றை அஜித்தின் மேலாளர் சுரேஷ் சந்திரா தன்னுடைய எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் நடிகர் ஆரவ் கைகள் கட்டப்பட்டுள்ள நிலையில் தனது அருகே அமர்ந்திருக்க ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருக்கும் ajith அதிவேகத்தில் காரை ஓட்டுகிறார். வீடியோவின் இறுதியில் கார் நிலை தடுமாறி கவிழ்கிறது. இது விபத்தாக நடந்ததா அல்லது படப்பிடிப்பிற்காக காரை வேண்டுமென்றே ajith கவிழ்த்தாரா என்பது குறித்த தகவல்கள் எதுவும் இதுவரையில் தெரிவிக்கப்படவில்லை. விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் போராட்டத்தை கேவலமாக பேசிய பெண்ணுக்கு பிரான்ஸ் நடுவீதியில் நடந்த சம்பவம் வெளியானது காணொளி.
எனக்கு காட்ட தேவையில்லடா, நான் ஏன் காட்டணும்?
எங்க நாட்டு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மட்டும்தான். அவன் தான் இருக்கணும் உங்களை எல்லாம் அடக்குறதுக்கு.
தலைகீழாக சுழன்ற நடிகர் ajith ஓடிய கார் vidamuyatsi படப்பிடிப்பின் போது ஏற்பட்ட பரிதாபம். பெரும் சோகத்தில் ரசிகர் வெள்ளம். வெளியான முழு விபரம். கொழும்பில் புறப்பட்டு இடைவானில் பயணித்த விமானத்தில் திடீர் பழுது. அதிவேகத்தில் ஓடு தளத்துக்கு திரும்பிய விமானத்தால் பரபரப்பு. நடுச்சாமத்தில் கிளிநொச்சி பஸ் நிலையம் வந்த அமைச்சர் டக்ளஸ் குடித்து அட்டகாசம் போட்ட நபரை இழுத்துச் சென்ற காட்சிகள். பொதுமக்கள் கூறிய நன்றி. காரொன்றில் கடத்திச் செல்லப்பட்ட ஒன்பது கிலோகிராம் கஞ்சா மற்றும் பத்தொன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தமிழர் பகுதியொன்றில் அதிரடி காட்டிய போலீசார். பிரபல பாடசாலையில் இரண்டாம் வகுப்பு மாணவனுக்கு நடந்த கொடூரம். ஆசிரியர் கூறிய காரணம் சரியெனவும் பிழையெனவும் வாதிடும் மக்கள். வெளியான முழு விபரம்.
ஆவன்னா தெரியாம நின்றா அடிக்காம என்ன கொஞ்சிறதோ?
ஓ ஓ விளங்கியல நீங்கள்.
அதிரடியாக பதவியிலிருந்து தூக்கப்பட்டார் மைத்திரிபால. சந்திரிகா கொடுத்த மனு பரபரப்பாகும் விவகாரம். அலவந்தி தங்க இளவரசிக்கு தீ வைக்கப்பட்டதா தீ பிடித்ததா? ஸ்ரீலங்காவின் அதிக அவதானம் பெற்ற பேருந்திற்கு வந்த நிலை. விடுதலை புலிகள் மீளுருவாக்கமா? பிரித்தானியாவில் இருந்து வந்த இளைஞன் அதிரடி கைது. அண்டவெளியில் ஏற்படும் அபூர்வ நிகழ்வை காண இலங்கையர்களுக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு.